tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024 ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்முடைய தொழிலுக்கு உதவும் ஆயுதங்களையும் கருவிகளையும் சுத்தம் செய்து நாம் பூஜை செய்து கொண்டாடுகிறோம். தொழில் வளம் சிறக்க ஆயுத பூஜையை நாம் கொண்டாடுவது போல புதிய தொழில் தொடங்க விஜயதசமி நாளையும் நாம் கொண்டாடி வருகிறோம். நம்மை வாழ வைக்கும் தெய்வங்களையும் ஆயுதங்களையும் வணங்கும் நாள் ஆயுத பூஜை. கல்விக்கு அதிபதி சரஸ்வதி தேவி, ஞானத்தை அருள்பவள் அவளே. அந்த அன்னையை வணங்க நவராத்திரி பண்டிகையின் நவமி நாள் நல்ல நாளாகும். அன்றைய தினம் ஆயுதங்களையும் நாம் வணங்குகிறோம். நாம் உபயோகப்படுத்தும் பொருட்கள் மட்டுமல்லாமல் நம் வீட்டில் தினமும் உபயோகப்படுத்தும் பைக், கார், சிறுவர்களின் சைக்கிள்கள் வரை நாம் பூஜை போட்டு வணங்கி வருகிறோம். சரஸ்வதி பூஜையை ஒட்டி பூஜை அறையில் புத்தகம், பேனா போன்றவற்றை வைத்து சரஸ்வதி அருளை பெற நாம் வழிபாடு செய்கிறோம். அதேபோல தீயவை அழிந்து நல்லவை வெற்றி பெற்றதை கொண்டாடும் நாளே விஜயதசமி நன்னாளாகும். 2024 ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை வரும் அக்டோபர் 11, 2024 வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. விஜயதசமி வரும் அக்டோபர் 12, 2024 சனிக்கிழமை அன்று வருகின்றது. மீண்டும் ஒருமுறை 2024 சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வரும் அக்டோபர் 11, 2024 வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. விஜயதசமி வரும் அக்டோபர் 12 சனிக்கிழமை 2024 அன்று வருகின்றது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.